விவோல இப்போ லேட்டஸ்டா லான்ச் ஆன வி ஃபிஃப்டி சீரியஸை எட்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட்ல வாங்கணுமா? அப்பனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to Yazhu mobiles. நீ டுடே கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பாக்குற மாடலே ஒரு பட்ஜெட்ல ஒரு camera ஃபோன் வாங்கணும்னா உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்க மாடல் தான் விவோ எக்ஸ் நைன்டி ப்ரோ கொண்டு வந்திருக்கோம். டுவெல் ஜிபி ரேம்ல இரநூத்தம்பதாயிரம் ஸ்டோரேஜ்ல பிளாக் கலர்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல S twenty four ultra twelve G B RAM five twelve G B ஸ்டோரேஜ்ல warranty முடிஞ்சு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஐபோன்ல ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் டிசம்பர் வரைக்கும் வாரண்டியோட பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்ல இரநூத்தம்பத்தாறு G B blue colour box full கிட்டோட brand நியூவா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி தௌசண்ட் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா விவோல இப்போ லேட்டஸ்டா லான்ச் ஆன விவோ வி ஃபிஃப்டி தான் கொண்டு வந்திருக்கோம். எயிட் ஜிபி ரேம்ல ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஸ்டோரேஜ்ல வாங்கி வெறும் இருபத்தஞ்சு நாள் ஆனது, பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைல லோயஸ்ட் பிரைஸ் ஆகுமா நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணி அப்பதான் போற அப்டேட் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ரெகுலரா சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.